வணக்கம். நாராயணசாமி நாயுடுவின் 39வது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு பல்வேறு அரசியல் கட்சிகள் மற்றும் விவசாய சங்கங்கள் கோவை வையம்பாளையத்தில் உள்ள அவரது மணிமண்டபத்தில் காலை முதல் நினைவஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து திருமலை நாயக்கர் இளைஞர் பேரவை தமிழ்நாடு நிறுவன தலைவர் என். சிவன்ராஜ் நாயக்கர் தலைமையில் நாராயணசாமி நாயுடுவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் வளையம் வைத்து நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பொறுப்பாளர்கள் நைனா பிரபு நாயுடு, வேங்கடச்சன், ஸ்ரீமான் வேட்டவலம் மணிகண்டன், திருமலை நாயக்கர் இளைஞர் பேரவை நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு ஐயா அவர்களுடைய 39ஆம் ஆண்டு நினைவு நாள் இன்று அனுஷ்டிக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் நினைவு நாளில் உழவர் பெருந்தலைவர் அவர்கள் இறந்த இடமான கோவில்பட்டியிலிருந்து திருமலை நாயக்கர் பேரவை மற்றும் தெலுங்கு சம்மேளனங்களின் சார்பாக தொடர்ந்து கோவில்பட்டியிலிருந்து நினைவு ஜோதியை திருமலை நாயக்கர் பேரவையினுடைய தலைவர் சகோதரர் சிவன்ராஜ் அவர்கள் தலைமையில் விவசாயிகளும் இளைஞர்களும் வையம்பாளையம் நினைவஞ்சலி நினைவு இடத்திற்கு எடுத்து வந்து உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு ஐயா அவர்களுக்கு தொடர்ந்து அந்த ஜோதி ஓட்டம் எடுத்து வந்து நினைவஞ்சலி செலுத்துகின்றார்கள். உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு ஐயா அவர்கள் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வேண்டும், கடன் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்ற 9 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து போராடி 55 உயிர்களை நாம் இழந்து இன்றைய தினம் உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு ஐயா அவர்களுக்கு இந்த இடத்திலே நினைவாலயம் கட்டி இந்த நினைவஞ்சலியை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்விலே மரியாதைக்குரிய திருமலை நாயக்கர் பேரவையினுடைய இளைஞர் பேரவையினுடைய தலைவர் சிவன்ராஜ் அவர்களும் தெலுங்கு சமூகத்துடைய தலைவர் அண்ணன் பெரியவர் அவர்களும் அண்ணன் வழக்கமாக ஐயாவுடைய உறவினர் அவர்களும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாகவும் உழவர் பெருந்தலைவர் பொற்கரங்களால் துவங்கப்பட்ட இந்திய உழவர் உழைப்பாளர் கட்சியின் சார்பாக நாங்கள் அவருக்கு நெஞ்சார்ந்த நன்றி மலர்களை அவருக்கு காணிக்கையாக்குகின்றோம். விவசாயிகளுடைய நீண்டகால கனவு திட்டமான உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு ஐயா காலத்திலிருந்து சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அத்திமலை அத்திக்கடவு அவிநாசி திட்டம் விரைவிலே செயல்படுத்தப்பட வேண்டும். விவசாயிகளுக்கு எதிரான நிலங்களை தன்னகப்படுத்துகின்ற திட்டத்தினை மத்திய மாநில அரசுகள் கைவிட வேண்டும். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சிப்காட், சிட்கோ என்ற கொடூர அரக்கன்களை விட இன்றைய தினம் மத்திய அரசு திண்டுக்கல் மாவட்டத்திலே பழனி அருகிலே
தாநாயக்கன்பட்டி.
தாநாயக்கன்பட்டி என்ற கிராமத்திலே மிக பெரிய அளவிலே காட்பாடியிலே இருக்கக்கூடிய வெடிமருந்து தொழிற்சாலை விட மிக பெரிய வெடிமருந்துகள் தயாரிக்கக்கூடிய ஒரு நாளைக்கு 250 டன் அளவுக்கு தயாரிக்கக்கூடிய வெடிமருந்து தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலை நிறுவுவதற்கான முசுவிலே இறங்கியிருக்கின்றார்கள்.
வெடிமருந்து தொழிற்சாலை
அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் எல்லாம் திரட்டி அங்கே இப்போ தற்காலிகமாக தடுத்து நிறுத்தியிருக்கின்றார்கள். இது தேர்தல் காலம் என்ற காரணத்தினால் அந்த பணியை சற்று தொய்வு ஏற்பட்டிருக்கிறது. முன்பாக துவக்கலாம் என்று மத்திய மாநில அரசுகள் கருதுகின்றார்கள். இது விவசாயிகளுடைய நலன்களுக்கு எதிரானது. இந்த திட்டம் மத்திய மாநில அரசுகள் உடனே தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இல்லை என்று சொன்னால் உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு ஐயா அவர்கள் அமரராகி இருக்கக்கூடிய இந்த நினைவிடத்திலிருந்து விவசாயிகள் நாங்கள் சூளுரைக்கின்றோம். விவசாயிகளுக்கு எதிரான எந்த திட்டங்கள் வந்தாலும் சரி, அதை நாங்கள் கடுமையாக எதிர்ப்போம். குறிப்பாக திண்டுக்கல் மாவட்டத்திலே வெடிமருந்து தொழிற்சாலையை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். இல்லை என்று சொன்னால் மாபெரும் விவசாயிகள் போராட்டம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இராணுவ தளவாடங்களுக்கு தேவைப்படக்கூடிய, துப்பாக்கி தோட்டாக்களுக்கு தேவைப்படக்கூடிய, ஏவுகணைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய பென்தா எத்ரிட்டால் போன்ற வெடிமருந்து பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு ஆபத்தான தொழிற்சாலையை பெங்களூரை சேர்ந்த ஒரு நிறுவனம் சுவா எக்ஸ்ப்ளோசிவ் அசசரிஸ் என்கிற ஒரு நிறுவனம் அமைக்க திட்டமிட்டு தற்காலிகமாக விவசாயிகளுடைய போராட்டத்தினால் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அந்த நிறுவனத்தை மேலும் அங்கு செயல்பட அனுமதி கொடுக்கக்கூடாது என இந்த நினைவிடத்தில் அந்த விவசாயிகள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.